நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, கைவிட்டு போகும் ஆட்சி, கதறும் முதலமைச்சர், வைரலாகும் வீடியோ, வேட்டு வச்ச காவல்துறை. திமுக அரசாங்கத்துக்கு யார் யாரோ வேட்டு வைக்கிறாங்க. அந்த வேட்டெல்லாம் தாண்டி இன்னைக்கு முதல்வர் கையில் இருக்கக்கூடிய காவல்துறையே வந்து அவருடைய ஆட்சிக்கு வேட்டு வச்சா முதல்வர் கதற மாட்டாரா? இந்த செய்தியுடன் சேர்த்து இன்னொரு செய்தியும் பார்க்க போறோம். கரு பழனியப்பன் பல தொலைக்காட்சிகளில் கருத்து மழையா பொழிந்தவர், திமுகவுக்கு அனுதினமும் முட்டு கொடுத்தவர். அவருடைய வாழ்க்கையில் நடந்த சோகமான நிகழ்வை இந்த வீடியோனுடைய அடுத்த கட்டத்தில் பார்க்க போறோம். இப்போ முதல்வருடைய ஆட்சிக்கு வேட்டு வச்ச காவல்துறையினுடைய செயல்பாடுகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் ஒரு 7 பேர் வந்து இளைஞர்கள் இருப்பாங்க, சுற்றி காவல்துறையினர் இருப்பாங்க. அந்த காவல்துறையினர் அந்த 7 இளைஞர்கிட்ட சகஜமா பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ இணையதளத்தில் செம்ம வைரல் ஆகிட்டு இருக்கிறது. இந்த இளைஞர்கள் ஏதாவது குற்றம் செய்தார்களா, இல்லை அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய நண்பர்களா இந்த அளவுக்கு கையை கட்டிக்கிட்டு ரொம்ப சகஜமா பேசிட்டு இருக்காங்களே அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனா இந்த காவல்துறையினர் இடத்துல பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் கொடும் குற்றவாளிகள். இந்த கொடும் குற்றவாளிகளுக்கு எந்த விதத்திலும் குற்ற உணர்ச்சியும் கிடையாது, காவல்துறையை கண்டு பயமும் இல்லை. ஏய், காவல்துறை உங்க நண்பன் சொன்னீங்க, பொதுமக்கள் இலகுவாக காவல்துறை அணுக வேண்டும் என்று சொன்னீங்க. ஆனா அதே காவல்துறை இடத்தை நம்ம சகஜமா பழகனா பத்தியா, இங்க காவல்துறையினர் மீது அச்சம் இருக்கா பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற, ஏன் மாத்தி மாத்தி முட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. நாம சொன்னது தவறு செய்யாத பொதுமக்கள் வந்து காவல்துறையை கண்டு பயப்பட தேவையில்லை. ஆனா தவறு செஞ்சவன் காவல்துறையை கண்டு நடுங்கணும். அப்படி நடுங்கினாதான் அடுத்த முறை அவன் தவறு செய்ய மாட்டான். ஆனா ஏதோ சுற்றுலா வந்த மாதிரி மருத்துவமனையில மருத்துவ பரிசோதனைக்கு இந்த குற்றவாளிகளை காவல்துறையினர் அழைத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா காவல்துறையும் இந்த குற்றவாளிகளும் எவ்வளவு சகஜமா பேசிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இவங்க என்ன அப்படி குற்றம் பண்ணிட்டாங்க, கொடும் குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க. தாம்பரத்துக்கு பக்கத்துல பொழிச்சலூர் அப்படின்ற ஒரு பகுதி. அங்கே ஏழை பெற்றோர். அந்த வீட்டில் 13 வயது சிறுமி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8வது முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பெற்றோரை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போயிடுவாங்க காலையிலே. அவங்க கூலி வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அதனால் எங்கேயாவது போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்று அங்கே மேஸ்திரிகளோ இல்லை கட்டிட வேலைகளுக்கோ ஆள் அழைக்கிறவங்க கிட்ட எப்பா நானும் வேலைக்கு வரேன்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு போய் வேலை செய்யக்கூடியவங்க, நிரந்தரமான வேலை இல்லாதவங்க. அதனால் இந்த சிறுமியை காலையிலே விட்டுட்டு வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அப்படிதான் காலையில் விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இங்க நம்ம பார்க்கின்றமே இந்த கொடும் குற்றவாளிகள் அத்தனை பேரும் வந்து தண்ணி கேன் போடுறவனுங்களாம். சரி, இந்த சிறுமி தினந்தோறும் வீட்டில் தனிமையா இருப்பதை பார்த்து அந்த சிறுமியை ஒருத்தன் காதலிப்பதா சொல்லியிருக்கிறான். நம்மளை கைவிட மாட்டாங்க, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதனால உங்க பெற்றோர்கிட்ட பேசி சம்மதத்தை வாங்கி தந்துருவாங்க, நாம ஜாலியாக வாழலாம், உங்க குடும்பம் கஷ்டப்படுது, ஆனால் நான் இதை படிக்கிறேன் இதை படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க, நானும் வேலைக்கு போவேன் அப்படின்னு பேசி உருட்டி மிரட்டி கடைசியில் அந்த பெண்ணை காதலிக்க சம்மதம் செய்ய வைத்திருக்கின்றான் ஒரு காமுகன், இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தன். பிறகு பழக்கம் முத்தி போச்சு. அவனுடைய எய்ம் என்ன? அந்த பெண்ணை சீரழிக்க வேண்டும், அவ்வளவுதான். அதுவோ 13 வயது குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? பெற்றோரும் தனிமையில விட்டுறாங்க, பாசத்துக்காக ஏங்கி கிடக்குது, யார்கிட்டயாவது எண்ணத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனா இந்த பொறுக்கி பசங்க கிடைத்ததுனால என்ன பண்ணுவாங்க? இவங்க கிட்ட எண்ணத்தை பகிர்ந்து கொள்கிறது அந்த குழந்தை. கடைசியில இவன் சீரழிக்கிறான். பிறகு அந்த சீரழித்த விஷயத்தை வீடியோவா எடுத்து வைத்துக் கொள்கின்றான். தவா எனக்கு ஃப்ரெண்டுங்க இருக்காங்க, அவங்க கிட்டையும் நீ வந்து எங்கிட்ட படுத்த மாதிரி படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுகின்றான். பிறகு 6 பேர் வருகின்றார்கள். மொத்தமாக 7 பேர் அந்த 13 வயது சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கின்றார்கள். 7 பேர் சிலுமிசம் பண்ணா அந்த குழந்தை தாங்குமா? சுத்தமாக நடைப்பிணமாகவே மாறி போச்சு. பெற்றோர் வேலை விட்டு வராங்க, குழந்தைய பார்க்குறாங்க, குழந்தையினுடைய செயல்பாடுகள் வந்து நார்மலாக இல்லை, ரொம்ப சோகமாக இருக்கின்றாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க, விட்டுறாங்க. மறுநாள் பார்த்தா நடைப்பிணமாகவே மாறி போய்விட்டது அந்த குழந்தை. பிறகு அவங்க தாய் வந்து விசாரிக்கிறாங்க, என்னம்மா இப்படி இருக்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க. உடனடியாக அந்த குழந்தை சொல்லுது இந்த விவரங்கள் அத்தனையும். பிறகு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் போயிட்டு அந்த குழந்தையை சோதிக்கின்ற பொழுதுதான் தெரிகிறது அந்த குழந்தை கருவுற்று இருக்கிறது. ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, பல நாள் இந்த கொடூர குற்றவாளிகள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கின்றார்கள். 10 வயது சிறுமியை அண்ணா நகர்ல கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு பெற்றோர் காவல் நிலையத்துக்கு போகின்ற பொழுது அந்த கொடுமையை செய்தவன் ஏதோ அரசியல் பின்புலம் கொண்டவன் என்பதனால வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை நடவடிக்கை எடுக்காம 10 வயது சிறுமியினுடைய தாயாரையே தாக்கன கதைகள் பார்த்திருக்கிறோம். சரி, அந்த வழக்கை வந்து இந்த காவல்துறை சரியா விசாரிக்க மாட்டாங்க. ஏன்னா புகார் அளிக்க போன பெற்றோரையே தாக்கிட்டாங்கன்னா இவங்க எப்படி சரியா விசாரிக்க போறாங்க, குற்றவாளிக்கு எங்க தண்டனை வாங்கி தர போறாங்க? அதனால நீதிமன்றத்தை அணுகி அந்த பெற்றோர் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐக்கு மாத்துகின்றார்கள் அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்க. ஆனா தமிழக அரசாங்கமானது கோடி கோடியா செலவு செய்து உச்ச நீதிமன்றம் போயிட்டு சிபிசிஐடி விசாரிச்சா போதுன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை மீண்டும் தமிழகத்துக்கே கொண்டு வருது. ஸோ இந்த மாதிரி காவல்துறையினுடைய நடுநிலை கேள்விக்குறியாகிறது, உண்மைத்தன்மையானது கேள்விக்குறியாகிறது.
அந்த மாதிரி விஷயங்கள்ல காவல்துறை காட்டுகின்ற கடுமையானது அடுத்தவன் இதை மாதிரி செஞ்சோம்னா சோலி முடிச்சிடுவாங்க காவல்துறையினர், நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கணும். ஆனா பல வழக்குகள்ல காவல்துறையானது கொடும் குற்றவாளி கிட்ட நெருங்கி பழகுறதுனால காவல்துறை தானே பார்த்துக்கலாம் ஐயா அப்படின்ற எண்ணம் வந்து விட்டது. அந்த மாதிரி தான் இந்த 7 பேரும் 13 வயசு சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கின்றார்கள். இவங்க முகத்துல எங்கேயாவது குற்ற உணர்ச்சி இருக்கா பாருங்க, எவ்வளோ ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ காவல்துறை இவங்களிடத்துல இவ்வளோ ஜாலியாக பேச வேண்டிய கட்டாயம் என்ன? இந்த மாதிரி கொடும் குற்றவாளிகள் எப்போதுமே சரி பாத்ரூமில் வழுக்கி விழுந்து விடுவார்கள். ஆனால் இந்த 7 பேரும் எதற்காக பாத்ரூமில் வழுக்கி விழலை? எப்போ அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் கூட பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க காவல்துறையினர். ஆனால் அதுவே வந்து உண்மையா பொய்யா என்பதே சந்தேகமாக இருந்தது. ஏன்னா வழுக்கி விழுந்து கால்களிலும் கைகளிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குது என்றால் அங்கே இருக்கக்கூடிய பேண்ட்டை அகற்றிவிட்டு மாவு கட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் ஞானசேகரனுக்கு பேண்ட்டுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாவு கட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஞானசேகரன் உண்மையாகவே பாத்ரூமில் வழுக்கி விழுந்தானா என்பதே சந்தேகம் இருந்தது. இப்படி காவல்துறை மீது நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறது மக்களுக்கு. இதே மாதிரி தான் சிரிச்சு பேசியிருந்தா இந்த காவல்துறை மீது யாருக்கு நம்பிக்கை வரும்? நிச்சயமாக காம கொடூரன்களால் பாதிப்படைகின்ற பெண்ணு புகார் அளிக்க வருவாங்களா? இந்த மாதிரி ஜாலியா பேசிட்டு இருந்தா. ஒரு கருத்து கணிப்பானது வெளியாச்சு. அந்த கருத்து கணிப்புல மக்கள் எதை முன்னிறுத்தி வாக்களிப்பார்கள் அப்படின்னு அந்த கருத்து கணிப்புல சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்து கணிப்பின் முடிவு 27% தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை, காவல்துறையே கட்ட பஞ்சாயத்து செய்கிறது. அது மட்டும் கிடையாது, பாலியல் குற்றங்கள் இருந்து தனிமையா இருக்கின்ற முதியோர் படுகொலை வரைக்கும் தமிழகத்தை உலுக்கி கொண்டு இருக்கிறது. அதனால சட்டம் ஒழுங்கு தான் மிகப்பெரிய சவாலா இருக்கும். பெண்கள் பாதுகாப்பு இந்த ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியா இருக்குது. அதனால 27% வந்து சட்டம் ஒழுங்கை அடிப்படையாக வச்சுதான் வாக்களிப்பாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு வந்தது. இன்னைக்கு காவல்துறையினர் கொடும் குற்றம் செய்த குற்றவாளி கிட்ட ஜாலியா பேசி சிரித்திருப்பது தமிழக மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இவனுங்களுக்கும் குற்ற உணர்ச்சி இல்ல, கைது செய்த காவல்துறையினருக்கும் இவன் குற்றவாளி, இவங்கிட்ட நெருக்கம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கம் இல்லை. இந்த 7 பேரிடத்துல காவல்துறையானது இப்போது மட்டும் நெருக்கம் காட்டலையாம், ஏற்கனவே குற்றம் செய்தார்கள் என்று தேடி கண்டுபிடிச்சி குரோம்பேட்டையினுடைய மருத்துவமனையில கொண்டு வந்து மருத்துவ பரிசோதனை செஞ்சாங்களாம். வருகின்ற போது பேருந்திலும் சரி, வந்து மருத்துவமனையிலும் சரி, இந்த குற்றவாளியுடன் இந்த காவல்துறையினர் ஒன்று கூடி கும்மாளம் அடித்த நிகழ்வானது அங்கிருக்கக்கூடிய காவல்துறையினரையும் சரி பொதுமக்களையும் சரி முகம் சுளிக்க வைத்துதான். அப்படி என்ன இவனுங்க கொடுத்துருப்பானுங்க காவல்துறைக்கு? இல்ல காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன தொடர்பு? ஏன் இவ்வளோ ஜாலியா பேசிட்டு இருக்கானுங்க?
அப்போ கவலையை மறந்து சிரிக்கின்ற அளவுக்கு அவங்க என்ன ஜோக் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு புயல் சிறையில அடைப்பதற்காக மருத்துவமனையில பரிசோதிக்கின்ற இரண்டாவது நாள் நிகழ்வுல கூட இந்த குற்றவாளிங்கிட்ட சிரிச்சு பேசினாங்களாம். இந்த 7 குற்றவாளிகளும் ஒரு நாள் காவல் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று காவல்துறையினர் மனு செய்து இந்த 7 பேரை காவல் எடுத்திருக்கிறாங்க. தாம்பரம் காவல் நிலையத்தில் வச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பெற்றோர்கள் வந்து தாக்கினாங்கன்னா என்ன பண்றது? அதனால காஞ்சிபுரத்தினுடைய காவல்துறையினர் வந்து அந்த பகுதி ஸ்டேஷன்ல வச்சு திருவள்ளூருடைய டிஜிபி உதவியுடன் வந்து விசாரிக்கிறாங்க இந்த கொடும் குற்றவாளிகளை. ஸோ இவனுங்களை பாதுகாக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, யாரோ தாக்கிட போறாங்க அப்படின்னு பாதுகாக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, காவல்துறையினர் இவங்களிடத்துல நெருங்கி பழகுவதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இவங்களுக்கும் அரசியல் பெரும்புள்ளிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஏன்னா காவல்துறையினுடைய நடவடிக்கையானது இந்த ஆட்சிக்கு வேட்டு வைக்கிற மாதிரி தான் இருக்குது. கருத்து கணிப்பே காவல்துறையுடைய செயல்பாடுகள் மெத்தனமா இருக்குது. கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு காரணமாக இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட மாட்டோம் என்று 27% பெண்கள் கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா அப்போ இந்த ஆட்சி முதல்வருக்கு கைவிட்டு போகுது தானே. அதுக்கு காரணம் காவல்துறையாவே இருக்கிறாங்களா இல்லையா? அது மட்டும் இல்ல, அரக்கோணம் மாணவிக்கு நிகழ்ந்த நிகழ்வை நம்ம கொஞ்சம் அப்படியே ஒப்பிட்டு பாருங்க. தேவ செயல் 20 பெண்களை சீரழிச்சுக்கிறான் அப்படின்னு அந்த பெண்ணு சொல்றாங்க. அந்த 20 பெண்களும் அரசியல் தலைவர்களுக்கு விருந்து படைத்திருக்கின்றார் என்று சொன்னாங்க. அப்பொழுதும் காவல்துறையானது அந்த பெண்ணை தான் சுத்தி சுத்தி விசாரிக்கிறதான், அந்த பெண்ணுடைய விவரத்தை தான் வெளியே விடுதான். ரொம்பவே மன உடைஞ்சு போயிட்டேன், எனக்கு நீதி கிடைக்காத போல இருக்குது, மக்கள் தான் எனக்கு சப்போர்ட்டா இருந்து நீதி வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அழுது வெளியிட்ட வீடியோலாம் பார்த்தோம். ஸோ சமீப காலமாக காவல்துறையினுடைய நடவடிக்கை நம்பிக்கைக்குரியதாக இல்லை. குற்றவாளியை தப்பிக்க விடுற மாதிரி இருக்கிறது. புகார் அளித்தா விரைவாக நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் இருந்தும் அதே மாதிரி அரக்கோணம் பாலியல் வழக்கில் இருந்தும் பாதிப்படைந்த பெண்ணினுடைய விவரங்களை வெளியே வருவது ரொம்பவே வாடிக்கையாக இருக்கிறது. ஸோ காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. சட்டம் ஒழுங்க முதல்வர் கண்ட்ரோலா வச்சிருப்பாரு அப்படின்ற நம்பிக்கையும் நமக்கு இல்லை. அதனால சட்டம் ஒழுங்கு தான் மிகப்பெரிய வேட்டு வைக்க போகுது இந்த ஆட்சிக்கு. பெண்களுக்கு பஸ் இலவசமா விட்டுட்டோம், 1000 ரூபாய் கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாம உயர்கல்வி படிக்கின்ற பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், உயர்கல்வி படிக்கின்ற ஆண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டோம். சோ இனிமே நம்ம ஆட்சி தான் மீண்டும் வரப்போகுது அப்படின்னு நினைக்கின்ற போது காவல்துறையினுடைய செயல்பாடுகள் பெண்களை அச்சமடைய செய்திருக்கிறது. கருத்து கணிப்பு முடிவுகள் இந்த ஆட்சிக்கு பாடம் கட்டுற மாதிரி தான் இருக்குது. ஸோ காவல்துறையினுடைய நெருக்கமும் குற்றவாளியினுடைய சுதந்திரமான மனப்பான்மையும் தமிழகத்துல குற்றச்செயல் பெருகுவதற்கு காரணமாக இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், குற்றவாளிகளுடைய வேர்களை தேடி பார்க்கின்ற போது அந்த குற்றவாளிகள் பல கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அந்த கட்சி எதிரே பார்க்கும் பொழுது திமுகவினராக இருக்கின்றார்கள். அதனால ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களே குற்றச்செயலில் ஈடுபடுவதனால காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. அண்ணாமலை கூட சொன்னார், காவல்துறையுடைய கைகளை கட்டாதீங்க, நீங்களே கட்ட பஞ்சாயத்து பண்ணாதீங்க, திமுக கார ஸ்டேஷன்ல ஏறி கட்ட பஞ்சாயத்து பண்ண விடாதீங்க, தயவு செய்து காவல்துறை சுதந்திரமாக நடமாட விடுங்க, நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர், நாமக்கல் இந்த மாதிரி தோட்டத்துல தனிமையா இருந்தவங்களை வீடு புகுந்து வெட்டி படுகொலை செய்கின்ற போது அண்ணாமலை சொன்னார். அதே மாதிரி தான் இன்னைக்கு காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க பாலியல் குற்றவாளி கிட்ட. சரிங்க, இதெல்லாம் தாண்டி இன்னொரு செய்தி சொல்றேன்னு சொன்னேன். கரு பழனியப்பன் இவர் தான் வந்து மேக்சிமம் திமுக முட்டு கொடுக்குற ஆள் தான் வச்சுக்கோங்களேன். அது மட்டும் கிடையாது, பல கருத்தூசிலாம் போடுவார், வாழ்க்கையினுடைய தத்துவங்கள்லாம் சொல்லுவார். மாணவர் மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கமூட்டும் தன்னம்பிக்கை பேச்சாளர்களாக இருந்தவர் இவர். இவர் எடுக்காத சப்ஜெக்டே கிடையாது. கடைசியில் பழ கருப்பையா வந்து இவருடைய திருமணத்தை தடுத்து நிறுத்தலான்னு பார்த்தாராம் 2004. அப்படி மீறியும் இவர் திருமணம் செய்து கொண்டாராம். திருமணம் செய்து கொண்ட பெண்ணு மாற்று சாதியாம். அன்னியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சாதிய கொடுமைகள் அரங்கேறுகிறதாம் இந்த கரு பழனியப்பனுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் பழ கருப்பையா தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பெரிய தொல்லையாகவே இருக்கிறாராம். அதனால சாதிய வன்கொடுமையானது 21 ஆண்டு காலமாக நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால இந்த கரு பழனியப்பனை பொறுத்த வரைக்கும் பழ கருப்பையா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கை காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிச்சிருக்கிறாருங்க. மாற்று சமூகத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செஞ்சு கொண்டதுனால எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளிலும் இந்த கரு பழனியப்பனை கூப்பிடுதே கிடையாதான். அவங்க சொந்த பந்தங்கள் அப்படியே கூப்பிட்டாங்கன்னா பழ கருப்பையா போக மாட்டாராம். அதெல்லாம் மறைமுகமாகவும் நேரடியாகவும் மனதளவில் எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லை, எங்கள் பூர்வீக வீடு இருக்குது. அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 5 பங்கு, 5 பங்குல 3 பங்கு எங்கிட்ட இருக்கிறது. ஆனால் அந்த வீட்டை ரெனோவேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு தடுக்கிறாருங்க. நான் போய் ஏதோ வீட்டை இடிக்கிறதா சொல்லி போலீஸ்காரங்க கிட்ட புகார் அளித்து அப்படியே தடுத்து நிறுத்திட்டாருங்க. நான் புதுசாக வீடு கட்டினாலும் சொந்த பந்தங்கள் வரக்கூடாது, பாரம்பரியமாக இருக்கிற வீட்டில் போய் வீட்டை ரெனோவேஷன் பண்ணாலும் விட மாட்டாரு. ஸோ நான் சாதி மறுப்பு திருமணம் செஞ்சது தான் காரணமா அப்படின்னு கரு பழனியப்பன் வந்து கேள்வி கேட்கிறார். பழ கருப்பையா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் திடீர்னு இந்த காக்கா அம்மனமா பறக்குது அப்படின்னு பார்க்கும்போது சொத்துக்காக இந்த கரு பழனியப்பன் வந்து பார்த்தீங்கன்னா பழ கருப்பையா மீது புகார் அளித்திருப்பது நல்லா தெரியுது. ரெண்டாவது, எல்லா யூடியூப் சேனல்களிலும் தொலைக்காட்சியிலும் திமுகவை லெப்ட் ரைட் வாங்குறாரு பழ கருப்பையா. ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்க, சொத்து பிரச்சனையும் தீர்ந்து போனோம், திமுகவை திட்டுறதையும் அடக்கணும் ஒடுக்கணும். இந்த கருப்பையா மீது நல்ல அபிப்பிராயம் இருப்பதனால தானே இவர் பேச பேச மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. இந்தாலே வந்து சாதி மறுப்புக்கு எதிரானவர்ப்பா, இந்தாலே சமூக நீதி என்றாலே பொய் பேசுறாம்பா, குடும்பத்துல எந்த அளவுக்கு சொத்து அபகரிக்கிறான் பாருப்பா, இவன் ஒழுக்கம் கட்டப்பா அப்படின்னு இவர் இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்காக பேசுறானோ என்னோ எனக்கு தெரியாது. ஆனா உண்மையில கரு பழனியப்பன் போய் பழ கருப்பையா மீது புகார் அளிச்சிருக்கிறாங்க. அப்பா அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களாம். ஆனா பெரியப்பனா இருக்கக்கூடிய பழ கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, கரு பழனியப்பனை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்பது ஆண் பெண் சேர்கின்ற ஒரு சாதாரண நிகழ்வு. அதற்காக ஏன் இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லையாப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு போகிறோம், இச்சையை தீர்த்து கொள்றது தானே, அதில் என்ன சாதி, அதில் என்ன உயர்ந்தது தாழ்ந்தது? இந்த கருப்பையா ஏன் என்னை தொல்லை பண்ணுறாரு, அதனால அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிச்சிருக்கிறாரு. சொத்து பிரச்சனையும் திமுகவை திட்டுகின்ற பிரச்சனையும் பழ கருப்பையா மீது வழக்கு பாய்ந்திருக்கிறது. 21 ஆண்டு காலமாக இல்லாம இன்னைக்கு புகார் அளிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? கரு பழனியப்பனுடைய பிள்ளைகளே வளர்ந்துட்டு இருப்பாங்க. இப்ப திடீர்னு காவல் நிலையம் வரைக்கும் வந்திருக்கின்றார்கள். ஸோ நாம ஏற்கனவே காவல்துறையுடைய செயல்பாடுகளை பார்த்தோம். இதுவும் காவல் நிலையம் தொடர்பான ஒரு விஷயமா இருப்பதனால பழ கருப்பையா கரு பழனியப்பனுடைய விவகாரத்தையும் சேர்த்தே பேசணுங்க. இந்த நீதிமான்கள் கருப்பையா மீது புகார் அளிப்பது சரியா தவறா, இல்ல அரசியல் உள்நோக்கம் கொண்டதா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.